வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் ஆறாம் நாள் இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை சொல்லிவிடுகின்றேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை என்று விசேஷம் என்னவென்றால், கார்த்திகை விரதம். அதாவது எல்லோரும் கிருத்திகை விரதம் என்று சொல்வார்கள். ஆகவே அனைவரும் இன்றைய தினம் இந்த கிருத்திகை கார்த்திகை விரதமானது மகாலய பட்சத்தில் வருவதால் இன்றைய தினம் இந்த மகாலய பட்சத்தில் அனைவரது கிரகத்திலேயும் உங்களது இறந்த பித்திருக்களானவர்கள் வாசம் செய்வதால் தெய்வங்களுக்கு விரதமானது இருக்கக்கூடாது என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அந்த தெய்வங்களை போய் தாராளமாக வழிபட்டு வரலாம். ஆகவே அனைவரும் இன்றைய தினம் தங்களது அருகாமையில் உள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய கோவிலுக்கு சென்று அங்கு முருகப்பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு தங்களது குடும்பத்தின் பெயரில் அர்ச்சனை செய்துவிட்டு அனைவரும் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய திருப்பாதங்களிலே சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள்.
அனைவருக்கும் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். இரண்டாவதாக இன்று மகாலயபக்ஷம் ஐந்தாம் நாள். ஆகவே இன்றைய தினம் மகாலயபக்ஷம் ஐந்தாம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் மற்றும் புதிய பணிகள், வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் ஞாயிற்றுக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி புரட்டாசி மாதம் ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி ஐந்து நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே. ருது வருஷ ருத்தௌ. மாசமானது பாத்ரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது பஞ்சமியாம் பஞ்சமி திதி. முப்பத்தி ஒன்பது நாழிகை இருபத்தி நான்கு வினாடி. இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இன்றைய சிராத்த திதியானது பஞ்சமியாம் பஞ்சமி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பாத்ரபத மாசே புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பஞ்சமியாம் பஞ்சமி திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்கள் அவர்கள் இறந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று நமது தர்மசாஸ்திரமானது சொல் சொல்கிறது. அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யக்கூடாது என்றும் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது.
இன்றைய நட்சத்திரமானது அபபரணி நட்சத்திரம், ஒரு நாழிகை முப்பது வினாடி, காலை ஆறு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு கிருத்திகா நட்சத்திரம். இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக புரட்டாசி மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று தர்மசாஸ்திரமானது சொல்லப்பட்டு இருக்கின்றது. அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றும் இதே தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய விசேஷம் மகாலயபக்ஷம் ஐந்தாம் நாள் கார்த்திகை விரதம். ராகுகாலமானது மாலை நான்கு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஆறு மணி ஐந்து நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் பன்னிரண்டு மணி ஐந்து நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் மூன்று மணி ஐந்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. நல்ல நேரம். இன்று காலை முதல் நாள் முழுவதும் மகாலயபக்ஷம் ஐந்தாம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமம் சித்ராய் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி பதினோரு நிமிடம் வரை. சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரண்டு மணி பதினோரு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை. சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை. சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி பன்னிரண்டு நிமிடம் பன்னிரண்டு நிமிடம் முதல் திங்கட்கிழமை அன்று கால் அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.